அண்மைச் செய்தி. Chennai கண்ணகி நகர் மாநகராட்சி அரசு மருத்துவமனையில் இளம் பெண்ணுக்கு பிறந்த குழந்தை உயிரிழந்திருக்கிறது. இதனை நாம் அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். மருத்துவர் இன்றி சிகிச்சை தாமதமானதால் குழந்தை உயிரிழந்ததாக குற்றச்சாட்டு எழுந்திருக்கிறது. கர்ப்பிணிக்கு சிகிச்சை அளிக்க மருத்துவர்கள் செவிலியர்கள் இல்லாததால் குழந்தை இறந்து பிறந்ததாக உறவினர்கள் குற்றச்சாட்டை முன்வைக்கின்றனர். இதனை நாம் அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். மருத்துவர் இன்றி சிகிச்சை தாமதமானதால் குழந்தை இழந் குழந்தை உயிரிழந்ததாக தற்போது ஒரு அண்மை செய்தி வெளியாகி இருக்கிறது. இதனை நாம் அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். கர்ப்பிணிக்கு சிகிச்சை அளிக்க மருத்துவர் இல்லாததால் குழந்தை உயிரிழந்ததாக உறவினர்கள் குற்றச்சாட்டை முன்வைக்கின்றனர். Chennai கண்ணகி நகர் மாநகராட்சி அரசு மருத்துவமனையில் இளம் பெண்ணுக்கு பிறந்த குழந்தை உயிரிழந்திருக்கிறது. இது பற்றிய கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது சிறப்பு செய்தியாளர் ராம்குமார். அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். ராம்குமார், சொல்லுங்க, மருத்துவரின்றி சிகிச்சை தாமதமானதால் குழந்தை இறந்ததாக தகவல் வெளியாகி இருக்கு. என்ன நடந்தது? தற்போது இதனை கண்டித்து உறவினர்கள் சாலை மறியலில் ஈடுபட்டு வரும் நிலையில் அவர்கள் வைக்கும் குற்றச்சாட்டு என்ன, கோரிக்கைகள் என்ன? ராம்குமார்.
நிச்சயமாக Chennai இது பழைய மகாபலிபுரம் சாலையில் இருக்கக்கூடிய துரைப்பாக்கம் கண்ணகி நகர் பகுதி. இந்த பகுதியில் கிட்டத்தட்ட பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட குடிசை மாற்று வாரிய குடியிருப்புகள் இருக்கிறது. இங்க வந்து முப்பது படுக்கை கொண்ட chennai மாநகராட்சி ஆரம்ப சுகாதார நிலையம் இருக்கிறது. இந்த மருத்துவமனைக்கு அருகே இருக்கக்கூடிய குடியிருப்பு வாசிகள் கிட்டத்தட்ட ஏழை எளிய அடித்தட்டு மக்கள் இருக்கக்கூடிய பகுதி. இதனால தினமும் ஆயிரக்கணக்கானோர் இங்க வந்து சிகிச்சை பெறுவது வாடிக்கையா இருக்கு. கடந்த பல மாதங்களாகவே இந்த ஆரம்ப சுகாதார நிலையத்தில் மருத்துவர்கள் மற்றும் செவிலியர்கள் பற்றாக்குறை இருந்து வருகிறது. இந்த நிலையில்தான் Chennai துரைப்பாக்கம் அதே பகுதியை சேர்ந்த அகஸ்டின் என்பவரின் மனைவி தீபிகா நிறைமாத கர்ப்பிணியாக இருந்து வந்தார். அவரை இந்த மருத்துவமனைக்கு அழைத்து செல்லும் போது அங்கு இருக்கக்கூடிய யாரும், அதாவது செவிலியர்கள் மற்றும் மருத்துவர்கள் இல்லாததால் உரிய நேரத்தில் சிகிச்சை அளிக்கப்படவில்லை என கூறப்படுகிறது. இந்த நிலையில்தான் இன்று காலை இந்த தீபிகாவிற்கு வந்து பிரசவம் பார்க்கும் போது குழந்தை இறந்து பிறந்ததாக தெரிகிறது. இதனை கண்டித்து உறவினர்கள் மற்றும் அங்கு அந்த பகுதியை சேர்ந்த பொதுமக்கள் வந்து போராட்ட தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டாங்க. குறிப்பா பல மாதங்களாகவே Chennai மாநகராட்சி மன்ற கூட்டத்தில் ஆரம்ப சுகாதார நிலையத்திற்கு மருத்துவர்கள் பணியிடங்கள் காலியாக உள்ளது, அதை உடனடியாக நி- நிரப்ப வேண்டும் என தெரிவித்திருக்கிறார்கள். இதை கண்டுகொள்ளாத chennai மாநகராட்சி நிர்வாகம் பல ம- பல முறை கோரிக்கை வைத்தும் எந்த நடவடிக்கையும் எடுக்காத காரணத்தினால் தற்போது ஒரு பிறந்த இறந்து பிறந்த குழந்தை சம்பவம் நடந்திருக்கிறது. இந்த உ- பெற்றோர் வந்து chennai மாநகராட்சி மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். உரிய முறையில் மருத்துவர்கள் பணியிடம் ந- நிரப்பப்படாததால் தனது குழந்தை இறந்து பிறந்ததாக குற்றம் சாட்டி தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள்.
உங்களுடைய விரிவான விவரங்களுக்கு நன்றி ராம்குமார்.